நோவா ஒரு பேழையை கட்டுகிறார். நோவாவுக்கு மனைவியும் 3 மகன்களும் இருந்தார்கள். மகன்களின் பெயர் சேம், காம், யாப்பேத். இந்த மூவரும் கல்யாணமானவர்கள். ஆகவே நோவாவின் குடும்பத்தில் மொத்தம் 8 பேர் இருந்தார்கள். இப்பொழுது ஒரு புதுமையான காரியத்தை செய்யும்படி நோவாவிடம் கர்த்தர் சொன்னார். ஆம், ஒரு பெரிய பேழையை கட்ட சொன்னார். இந்த பேழை ஒரு கப்பலை போல பெரிதாக இருந்தாலும் பார்ப்பதற்கு அது ஒரு நீளமான பெட்டியை போலவே இருந்தது. அதை 3 மாடி உயரத்திற்கு கட்டு, அதில் அறைகளையும் உண்டாக்கு என்று கடவுள் சொன்னார். நோவா மற்றும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மிருகங்களுக்கும் அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை சேமித்து வைப்பதற்கும் அந்த அறைகளை பயன்படுத்த சொன்னார். கர்த்தர் நோவாவிடம், தண்ணீர் உள்ளே புகுந்துவிடாத விதத்தில் பேழையை கட்டு என்று சொன்னார். ஒரு பெரிய ஜல பிரளயத்தினால், அதாவது வெள்ளத்தினால் இந்த முழு உலகத்தையும் அழிக்கப் போகிறேன். பேழைக்குள் இல்லாதவர்கள் எல்லோரும் சாவார்கள் என்றும் சொன்னார். நோவாவும் அவருடைய மகன்களும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து பேழையை கட்டத் தொடங்கினார்கள். ஆனால் மற்ற ஆட்களுக்கு அதை பார்க்க பார்க்க ஒரே சிரிப்புதான். கெட்ட காரியங்களையே அவர்கள் தொடர்ந்து செய்து வந்தார்கள். கர்த்தர் என்ன செய்ய போகிறார் என்று நோவா அவர்களுக்கு சொன்னபோது யாருமே அதை நம்பவில்லை. அந்த பேழையை கட்ட ரொம்ப காலம் எடுத்தது. ஏனென்றால் அது எவ்வளவு பெரியதாக இருந்தது. கடைசியில் பல ஆண்டுகளுக்கு பின் அது கட்டி முடிக்கப்பட்டது. இப்பொழுது மிருகங்களையெல்லாம் பேழைக்குள் கொண்டு வரும்படி நோவாவிடம் கர்த்தர் சொன்னார். நீ சுத்தமான சகல மிருகங்களிலும் ஆணும் பெண்ணுமாக எவ்வேழு ஜோடும், சுத்தமல்லாத மிருகங்களில் ஆணும் பெண்ணுமாக ஒவ்வொரு ஜோடும், ஆகாயத்து பறவைகளிலும் சேவலும் பேடுமாக எவ்வேழு ஜோடும் உன்னிடத்தில் சேர்த்துக்கொள்ள சொன்னார். கர்த்தர் சொன்னபடியே நோவா செய்தார். அதன் பிறகு நோவாவின் குடும்பத்தாரும் பேழைக்குள் சென்றார்கள். பின்பு கர்த்தர் கதவை மூடினார். உள்ளே அவர்கள் காத்திருந்தார்கள். நீயும் அவர்களுடன் சேர்ந்து அந்த பேழைக்குள் காத்திருப்பதாக கொஞ்சம் கற்பனை செய்து பார். கடவுள் சொன்னபடி நிஜமாகவே ஜலப்பிரளயம் வருமா?